இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான தொண்டர்கள் இந்த மாநாட்டுல கலந்திருக்கதா கருதப்படுது. இது மக்களிடையே தவெக தலைவர் விஜய் அவர்களோட செல்வாக்கை நிலைநிறுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த தொண்டர்களை அறிவிப்பது போல பேசிட்டு இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலுமே விஜய் தான் வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சது மிகப்பெரிய ஏமாற்றமா கருதப்படுது. Stalin uncle, it is very very wrong uncle அப்படின்னு பேசியிருப்பாரு. இது வந்து ஒரு மாசான ஸ்பீச் தான், கெத்தான ஸ்பீச் தான், ஃபயரான ஸ்பீச் தான். ஆனா இது ஒரு அரசியல் தலைவருக்கான ஸ்பீச் கிடையாது. மக்களை சந்திக்கணும், மக்களுக்கான இஷ்யூஸை அட்ரஸ் பண்ணணும், அதுக்காக போராடணும். எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி நிறைய பொசிஷன்ஸ் வந்து இருக்கு, நிறைய படிகள் இருக்கு. ஆனா எடுத்ததுமே நான் வந்து முதலமைச்சர் ஆகணும், ஆளுங்கட்சி என்னோட எதிர்கட்சி அப்படின்னு சொல்றது வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருடமே ஆன இந்த காலகட்டத்துல வந்து இவ்வளவு பெரிய தொண்டர்கள் வந்து இப்படி ஒரு பெரிய மிகப்பெரிய அளவுல மாநாட்டை நடத்துவது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த தொண்டர்கள் வந்து இம்மெச்சூரா இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப சைல்டிஷா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு ஏத்த மாதிரியே இந்த தவெக தலைவர் விஜயை வந்து அவங்க வந்து அரசியல் கட்சி தலைவரா பார்க்கல, ரசிகர்களா தான் பாக்குறாங்க. ஒரு நடிகர் வரும்போது எப்படி போய் அந்த ஆறு வாரத்தோட போய் முன்ன போய் விழுந்து செல்ஃபி எல்லாம் எடுப்பாங்களோ.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
முதல்ல இந்த மாநாட்டோட ஸ்ட்ரென்த் என்னென்னு பார்க்கலாம். முதல் ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் தொடர்பு. இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான தொண்டர்கள் இந்த மாநாட்டுல கலந்திருக்கதா கருதப்படுது. இது மக்களிடையே தவெக தலைவர் விஜய் அவர்களோட செல்வாக்கை நிலைநிறுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த தவெகவுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படிங்கிறதையும் இந்த மாநாடு காட்டியிருக்கு. அடுத்ததாக ஜென்சி ஸ்பீச், மக்களுக்கு எளிமையாக புரியும் வகையில் இந்த ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரியான ஜென்சி ஸ்டைல்ல ஒரு கொலோகியலான ஒரு ஸ்பீச்சை தவெக தலைவர் விஜய் அவங்க கொடுத்திருந்தாங்க. இது இந்த மாநாட்டோட மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம சினிமால வர மாதிரியான மாஸ் பஞ்ச் டைலாக்ஸ் எல்லாமே சொல்லியிருக்குது. இதுல வந்து ஒரு பிளஸ் அப்படின்னு கருதப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தேவையான கான்டென்ட்ஸை வந்து தொண்டர்களுக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வழங்கியிருக்கதாகவும் கருதப்படுது. அடுத்த ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கான்பிடென்ட். புதிதாக தொடங்கப்பட்ட கட்சியாக இருந்தாலுமே மிகப்பெரிய கட்சிகளோட தன்னை கம்பேர் செய்து அவங்கள எதிர்கட்சியாக காட்டிக்கொள்வது தவெகவுடைய மிகப்பெரிய பலமாக கருதப்படுது. அடுத்தது இந்த தவெகவின் இரண்டாவது மாநில மாநாட்டோட வீக்னஸ் இதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். முதல் வீக்னஸ் என்னன்னா வேட்பாளர் அறிவிப்பு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர், தவெகவோட வேட்பாளர் அறிவிக்கப்படும் அப்படின்னு தவெக தொண்டர்களும் சரி எதிர்கட்சியினரும் சரி மிக ஆர்வமாக எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் அந்த தொண்டர்களை அறிவிப்பது போல பேசிட்டு இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலுமே விஜய் தான் வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சது மிகப்பெரிய ஏமாற்றமா கருதப்படுது. அடுத்த வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சோசியல் இஷ்யூஸ். மற்ற கட்சிகளிடமிருந்து இந்த புதிதாக வந்த இந்த தாவேக்காவை தேர்ந்தெடுக்க வேணும் அப்படின்னா அந்த கட்சிகள் பேசாத இஷ்யூஸை இந்த கட்சி பேச வேண்டும். இப்போ தமிழகத்துல மற்ற கட்சிகள் பேசாம ஆனா ஆழமாக வேரூன்றி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆணவ படுகொலை. இதை பத்தி தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேசப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இந்த ஆணவ படுகொலை பத்தி எந்த ஒரு வார்த்தையுமே பேசல. அதே மாதிரி தன்னோட கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த பாஜகவோட மிகப்பெரிய ஸ்கேம் ஓட்சோரி அப்படிங்கிற அந்த விஷயத்தை பத்தியும் அவர் பேசல. அதே மாதிரி இப்போ ரீசெண்டா கொண்டு வந்த மசோதா, பதவி நீக்க மசோதா, முப்பது நாள் ஜெயில இருக்கக்கூடிய முதலமைச்சர், அமைச்சர், பிரதமர் யாராக இருந்தாலுமே பதவி நீக்கம் செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு மசோதாவை இப்போ நாடாளுமன்றத்துல நிறைவேற்றிருக்காங்க. இந்த மசோதா பத்தியுமே அவர் வந்து எந்த ஒரு வார்த்தையுமே பேசல. அட்லீஸ்ட் தன்னோட அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லப்படுற திமுகவுக்கு இந்த மசோதாவை கொண்டு வந்தா என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு யாவது அட்ரஸ் பண்ணிருக்கலாம். ஆனா அதுவுமே இவர் வந்து அட்ரஸ் பண்ணல. மூணாவதா அட்ரஸ் பண்ண அந்த பிரச்சனைகளையுமே ரொம்ப இன்டெப்தா அதோட கோர் கண்டென்ட் வந்து சொல்லல. மூவிஸ்ல வர மாதிரியான பஞ்ச் டைலாக்ஸ், அந்த டைலாக்ஸ் மாதிரி தான் பேசியிருக்காரே தவிர அதுக்கான அந்த கோர் கண்டென்ட்டை பேசவே இல்லை. இது எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துட்டு அதோட ஹெட்லைன்ஸ் மட்டுமே நம்ம புரட்டி பார்க்குறோம்ல, அந்த மாதிரியான ஒரு பேச்சை தான் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் கொடுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அடுத்த வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முன்னேற்பாடுகள். இந்த மாநாட்டிற்கான முன்னேற்பாடுகள் வந்து முழு வீச்சுல நடைபெறுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா மாநாட்டிற்கு முன்னாடியே அந்த கொடிக்கம்பம், அந்த நூறு அடி உயர கொடிக்கம்பம் வந்து சாய்ந்து விழுந்தது. மாநாடு அப்படின்னாலே கொடியேற்றுறது வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும். ஆனா அந்த கொடிக்கம்பமே வந்து சரியா நிறுவப்படல. இவரு தமிழகத்துல எப்படி நிர்வாகம் செய்ய போறாரு அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம மதுரையில வெயில் எப்படி பிளக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கில்லி பட ஷூட்டிங்லயே விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த வெயில்லையும் வந்து முதல் நாள் இரவே காத்துட்டு இருந்த தொண்டர்களை வந்து வெயில்ல காய விட்டது வந்து மிகப்பெரிய பலவீனமா கருதப்படுது. அந்த திடலுக்கு வந்து ஒரு தார்பால் கூட போடப்படாம உச்சி வெயில்ல அந்த தொண்டர்களை காய வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம முன்னூத்தி எழுபத்தி நாலு பேர் வெயில் தாங்காம மயக்க நிலையிலையும் ஆகியிருக்காங்க. இதுவும் ஒரு மிகப்பெரிய வீக்னஸ் ஆக கருதப்படுது. அடுத்த வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மேடை நாகரிகம். Stalin uncle it is very very wrong uncle அப்படின்னு பேசியிருப்பாரு. இது வந்து ஒரு மாசான ஸ்பீச் தான், கெத்தான ஸ்பீச் தான், ஃபயரான ஸ்பீச் தான். ஆனா இது ஒரு அரசியல் தலைவருக்கான ஸ்பீச் கிடையாது. ஒரு கட்சி தலைவர் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாதிரியான பேச்சுகள் எல்லாமே சாதாரணமாக இருக்கலாம். ஆனா ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னு சொன்னோம்னா மேடை நாகரிகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மேடை நாகரிகம் இங்க தவறப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரு பதவிக்கான ஒரு மரியாதை ஒண்ணு கண்டிப்பா இருக்கணும். முதலமைச்சர் அவர் வந்து ஊழல் செஞ்சிருந்தாலும் சரி, முறைகேடு செய்திருந்தாலும் சரி, அவங்க மேல வந்து பல குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தன்னோட அரசியல் எதிரியாக இருந்தாலும் சரி, அந்த பதவிக்கான மரியாதை வந்து கண்டிப்பா கொடுக்கப்பட வேண்டும். முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த பதவிக்கான மரியாதை கொடுக்கல, இந்த நாகரிகமும் இங்க வந்து தவறப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எடுத்ததுமே ஃபைனல் ஸ்டெப்ல தான் போய் நிற்பேன் அப்படிங்கிற அந்த நிலைப்பாடு. அப்படின்னா இது என்ன அப்படின்னா எடுத்ததுமே நான் வந்து முதலமைச்சர் ஆகணும், இப்போ இருக்கக்கூடிய ஆளும் கட்சி பெருங்கட்சிகள் தான் என்னோட எதிர்கட்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைப்பாடு. ஏன் சொல்றோம் அப்படின்னா ஒரு மீம்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்த்திருப்போம், ஸ்டெப்ஸ் இருக்கும், அதுல வந்து ஒரு கால் வந்து கீழே வச்சுட்டு இன்னொரு கால் வந்து அப்படி ஃபைனல் ஸ்டெப்ல வைப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் தவெகவோட நிலைப்பாடா இருக்குது அப்படின்னு தான் கருதப்படுது. இது ஏன் அப்படின்னா ஒரு அரசியல் கட்சிக்கு வரணும், ஒரு அரசியல் கட்சி தொடங்குறோம் அப்படின்னா முதல்ல வந்து மக்களை சந்திக்கணும், மக்களுக்கான இஷ்யூஸை அட்ரஸ் பண்ணணும், அதுக்காக போராடணும். எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி நிறைய பொசிஷன்ஸ் வந்து இருக்கு, நிறைய படிகள் இருக்கு. ஆனா எடுத்ததுமே நான் வந்து முதலமைச்சர் ஆகணும், ஆளும் கட்சி என்னோட எதிர்கட்சி அப்படின்னு சொல்றது வந்து இந்த நிலைப்பாடுமே வந்து ஒரு வீக்னஸ் ஆக தான் கருதப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா இந்த தவெக அந்த அரசியல் கட்சி தொடங்கி ஒரு வருடமாக போகுது. இந்த ஒரு வருடத்துல மொத்தமாகவே பதிமூணு தடவை தான் மக்களை வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் சந்திச்சிருக்காங்க. அதுலயும் மூணு தடவை வந்து மக்கள் அவங்களை போய் சந்திச்சாங்க. இந்த நிலைமையில எடுத்ததுமே தன்னை ஆளும் கட்சியாக முதலமைச்சராக எதிர்பார்ப்பது வந்து ஒரு மிகப்பெரிய பலவீனமாக தவெகவுக்கு கருதப்படுது. லாஸ்ட் பட் not the லீஸ்ட்னு இந்த மாநாட்டை, இந்த மிகப்பெரிய மாநாட்டை, இரண்டு லட்சம் தொண்டர்கள் கலந்து கொண்ட இந்த மாநாட்டை ஒன்றரை மணி நேரத்துல வந்து நடத்தி முடிச்சிருக்காரு. அதுவும் முப்பது நிமிடங்கள்ல ஒரு தலைவர், ஒரு அரசியல் கட்சி தலைவர் முப்பது நிமிடங்கள்ல பேசி முடிச்சிருக்காரு. இந்த கலை நிகழ்ச்சிகள் ஒருவேளை அந்த முன்ன சொன்ன மாதிரி அந்த ஹெட்லைன்ஸ் மட்டுமே படிக்காம உள்ள இருக்கக்கூடிய அந்த கோர் கண்டென்ட்டை இன்டெப்தா இன்னும் பேசியிருந்தாங்க அப்படின்னா இந்த மாநாடு வந்து இன்னும் பவர்ஃபுல்லா இருந்திருக்கும், இன்னும் அதிக நேரம் எடுத்திருக்கும். முந்தின நாளே வந்து காத்திருந்த அந்த தொண்டர்களுக்கு வந்து ஒரு பூஸ்டப் கொடுத்த மாதிரி இருந்திருக்கும். வெளியே இருந்து செய்திகள்ல பார்த்து கொண்டிருந்த அந்த மக்களுக்கும் வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்த மாதிரி இருந்திருக்கும். ஆனா அது அது எதுவுமே வந்து இந்த தவெக மாநாட்டுல நடக்கல அப்படிங்கிறதும் இந்த மாநாட்டோட ஒரு பலவீனமா கருதப்படுது. நடந்து முடிந்த இந்த இரண்டாவது மாநில மாநாட்டோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட எவ்வளவு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கறத வந்து ரொம்ப அதிகமாகவே நிலைநிறுத்திருக்காரு. இரண்டு லட்சத்திற்கும் மேலான தொண்டர்கள் வந்து இந்த மாநாட்டுல கலந்துருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் அப்படின்னு இதுக்கு முன்னாடியே சொன்னோம். ஏன்னா கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருடமே ஆன இந்த காலகட்டத்துல வந்து இவ்வளவு பெரிய தொண்டர்கள் வந்து இப்படி ஒரு பெரிய மிகப்பெரிய அளவுல மாநாட்டை நடத்துவது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. இதனால இவருக்கான கூட்டணி வாய்ப்பு அதிகமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே பாமக, தேமுதிக வந்து இவர்களோட கூட்டணி வைத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இவர்களுக்கு வந்து இந்த கூட்டணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த ஐடியா வந்து ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னும் சொல்லப்படுது. அடுத்ததாக மாநாடு முழுவதுமே தன்னை ஒரு எதிர்க்கட்சியாக தான் நிலைப்படுத்தி பேசியிருப்பாரு. இந்த எதிர்க்கட்சி ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா புதிய வாக்காளர்களோட எண்ணிக்கை தவெகவில் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வாய்ப்பு வந்து அதிகமாகும். ஆனா இந்த நிலைப்பாடை தொடர்ந்து கண்டினியூ பண்ணா மட்டும்தான் எதிர்க்கட்சி ஆகிறதுக்கான வாய்ப்புமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழகத்துல பாஜகவுக்கு அதிகமான எதிர்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆளும் கட்சி மேல மக்களுக்கு ஒரு சில கோபமும் இருக்கு. இதை கரெக்டா பயன்படுத்தி அந்த வழியில வந்து இந்த தவெக போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தன்னோட கொள்கை எதிரி பாஜக அப்படின்னும் அரசியல் எதிரி திமுக அப்படின்னு தன்னோட நிலைப்பாட்டை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இதுக்கு முன்னாடி நடந்த முதல் மாநாட்டிலையும் சரி இந்த இரண்டாவது மாநாட்டிலையும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்து வச்சுட்டு இருக்காரு. அதனால இந்த இரண்டு பேர் மேலேயும் கோவமா இருக்கக்கூடிய மக்கள் வந்து இவங்க இந்த தவெக பக்கம் திரும்புறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு. அடுத்ததா தவெகவின் இரண்டாவது மாநில மாநாட்டோட த்ரெட்ஸ் இதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல இந்த மாநாடு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதுக்கு பல தடைகள் வந்து விதிக்கப்பட்டது. இந்த மாநாட்டுக்கான பெர்மிஷன் கூட ஃபர்ஸ்ட் கொடுக்கல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கான கேள்விகள் ஒரு பதினைந்து கேள்விகள் கிட்ட இந்த தவெகவினர் பதில் அளித்து இந்த மாநாட்டுக்கான பெர்மிஷனையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா தவெக மாநாட்டிற்கான அந்த இருக்கைகள், அந்த சேர்ஸ் எதுவுமே கொடுக்கப்படல. ஒரு ஐந்து பேர்கிட்ட ஒப்பந்தம் பேசப்பட்டிருந்து அதுல நாலு பேர் வந்து சேர்ஸ் தரமாட்டோம், இந்த தவெகவினர் வந்து அதை உடைச்சு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து கேரளாவிலிருந்து அந்த சேர் கொண்டு வந்து அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டது. இதுவும் ஒரு த்ரெட்ஸா பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமுமே அவங்க அந்த சேர்ஸ் தரமாட்டேன் அப்படின்னு சொன்ன மாதிரியே பத்தாயிரம் சேர்கள் வந்து உடைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியும் நம்மால பார்க்க முடியும். அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தவெக தொண்டர்களோட இர்ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தொண்டர்கள் வந்து இம்மெச்சூரா இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப சைல்டிஷா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு ஏத்த மாதிரியே இந்த மாநாட்டிலையும் சரி அந்த ஸ்பீக்கர் மேலெல்லாம் ஏறி நின்று கத்துறது, வேற அந்த கம்பி மேல ஏறி நின்று கத்துறது, இந்த மாதிரியான செயல்களையும் வந்து அவங்க செஞ்சிருந்தாங்க. அவங்க வந்து எகிரி குதிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக கம்பிகள்ல கிரீஸ் தடவப்பட்டாலுமே அதையும் தாண்டி எகிரி குதிச்சு தவெக தலைவர் விஜய் அவர்களை சந்திச்சு மாலை இது எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா திமுகவும் சரி அதிமுகவும் சரி மற்ற கட்சிகளும் சரி எல்லா கட்சியுமே மாநாடு நடத்தும் போது எந்த ஒரு தொண்டரும் அந்த தலைவர் நடந்து வரும்போது குறுக்க வந்து விழுந்து எந்த ஒரு கலவரமுமே பண்ணது கிடையாது. இது அந்த தலைவர்கள் மீதான மரியாதையை காட்டுது. ஆனா இந்த தவெக தலைவர் விஜயை வந்து அவங்க வந்து அரசியல் கட்சி தலைவரா பார்க்கல, ரசிகர்களா தான் பாக்குறாங்க. ஒரு நடிகர் வரும்போது எப்படி போய் அந்த ஆறு வாரத்தோட போய் முன்ன போய் விழுந்து செல்ஃபி எல்லாம் எடுப்பாங்களோ அதே மாதிரியான ஒரு செயலை தான் தவெக தொண்டர்கள் வந்து இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. இது என்ன சொல்ல வருது அப்படின்னா விஜய் தவெக தலைவர் விஜய் அவர்களை வந்து இன்னுமே வந்து நடிகரா தான் பாக்குறாங்க, அவங்க வந்து இன்னுமே ரசிகர்களா தான் இருக்காங்க. ஒரு தொண்டர்களாகவும் அரசியல் கட்சி தலைவர்களாகவும் இன்னும் அவரை வந்து பார்க்க தொடங்கல அப்படிங்கறது வந்து ரொம்ப தெளிவாவே காட்டுது. ஏன் அப்படின்னா அரசியல் கட்சி தலைவர்னா ஒரு மரியாதை வேணும் தொண்டர்களுக்கு. இவர் வந்து நம்ம தேர்ந்தெடுத்த ஒரு தலைவர், அவர் வராரு, அது வந்து ஒரு டீசெண்டா இருக்கணும், டிசிப்ளின்டா நடந்துக்கணும், அந்த ஒரு எண்ணம் வந்து கண்டிப்பா இருக்கும். அது வந்து இந்த இடத்துல மீறப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். நடந்து முடிந்த தவெகவோட இரண்டாவது மாநில மாநாட்டோட ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், த்ரெட்ஸ் இது எல்லாமே பார்த்தோம். இதை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.